வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சிம்பிளான பேச்சுலர் சிக்கன் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பல்லாக ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி 10லேருந்து 12 இஞ்சி. இது வந்து கிராம் கணக்கில் சொல்கிறதுனா 30 கிராம் பூண்டு, 30 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு நான் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். இதை பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் வந்து நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா 1 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். இது வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த குக்கரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து பேனில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். சோம்பு கருவேப்பிலை பொரியவும் பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். லைட்டாக கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற, அதாவது அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் முந்திரி பருப்பு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் சின்ன வெங்காயமும் சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் சுக்காவுக்கு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் அரைச்சி சேர்க்கும்போது உங்களுக்கு கிரேவியும் நல்லா கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்திங்கன்னா சுக்காவுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தாளிக்கையில் பட்டை கிராம்பெல்லாம் போடலை. ஏன்னா சுக்காங்கும்போது சாப்பிடும்போது வாயில் கடிபடுங்கிறதுனால நான் தாளிக்கையில் எதுவும் சேர்க்கல. அதுக்கு பதிலாக கறி மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் எண்ணெயில் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த சிக்கனையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினா போதும். நம்ம அடுத்து சிக்கனை சேர்த்து வதக்கையில் இன்னும் நல்லா வதங்கி வந்துடும்.
இப்போ சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பரட்டி விட்டாச்சு. கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். அது நல்லா வதங்கட்டும். அந்த சிக்கன்லேருந்து தண்ணி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். முதலே மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியெல்லாம் சேர்க்கையில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே தண்ணியெல்லாம் விட்டு எண்ணெயெல்லாம் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் விசில் விட போகிறோம், இதுக்கப்புறமும் தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம், இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும் அந்த தண்ணி வந்து வற்றி வர்றதுக்கு. நான் இன்றைக்கி குக்கரில் தான் வைக்க போகிறேன். இது டைரெக்டாக கொதிக்க விட்றதுனாலும் நீங்கள் வேக விட்டுக்கலாம். ஆனால் அது ரொம்ப நேரம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரமாவது அது தண்ணி வற்றி வர்றதுக்கு நேரம் ஆகும். குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே சிக்கன்லாம் வெந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும், இந்த அளவுக்கு தான் தண்ணி வச்சுருக்கேன். குக்கரை மூடிடலாம். விசில் விட்டு வரையில் இதுக்கப்புறமும் தண்ணி நல்லா விட்டு வந்துடும். அதில் ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் இறங்குனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக அந்த தண்ணி விட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் வந்துடும் சுக்கா. நீங்கள் குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்டேஜோட அமர்த்திக்கோங்க. இது வந்து சாதம் சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். இல்லை ட்ரையாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கிளறி விட்டு வத்த விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. நான் அந்த ஸ்டேஜில் அமர்த்திக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம ரொம்ப ட்ரை ஆக்கணும்னா ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப ட்ரை ஆயிரும். இல்லை உங்களுக்கு இன்னும் நல்லா ட்ரையாக வேணால் இன்னும் நீங்கள் வத்த விட்டுக்கலாம். அவ்வளோதான். மேலே கொத்தமல்லியில் நிறைய சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். சூப்பரான சிம்பிளான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டிஃபன் ஐட்டம், சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.